கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தோம். மதுரை மாவட்டத்திற்கு பல்வேறு பணிகளை தொடங்கி வைத்தோம். நலத்திட்டங்கள் பட்டா வழங்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று மாலை வருவதாக தெரிகிறது. அவர் நாளைய தினம் மதுரை மாநகருக்கு வருகிற சாலைகள் முக்கிய சாலை வழியாக வந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விட்டு பிரதான சாலை வழியாகவே சென்று விடுகிறார். உத்தர்லேயே செல்ற மாதிரி தான் இருக்கு. மாநகர பகுதிக்குள்ளே வரல. இது வந்து மதுரை மக்களுடைய நிலைப்பாடை மாண்பு முதலமைச்சருக்கு இங்க இருக்கிற அமைச்சர்களும் அதிகாரிகளும் உண்மை நிலையை முதலமைச்சருக்கு எடுத்து சொல்கின்ற வகையிலோ காமிக்கிறதுக்கோ அவர்கள் யாரும் முன்வரல என்பதுதான் தெரிகிறது. குறிப்பாக மதுரை மாநகரில் பார்த்தீங்கன்னா கடந்த நாலரை ஆண்டு காலமாக பல்வேறு சாலைகள், அது பிரதான சாலையாக இருந்தாலும் சரி, தெருவில் இருக்கிற முக்கிய தெருக்களாக இருந்தாலும் சரி, இந்த சாலைகள்லாம் தோண்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒன்று ரோடு போடுற பா இது குடிநீர் அமைக்கிறதுக்குன்னுவாங்க, பாதாள சாக்கடை அமைக்கிறதுக்குன்னு சொல்றாங்க. இப்படி பல்வேறு பணிகள் நடக்குது. ஒரு பக்கம் ரோடு போடுறாங்க, அந்த ரோடு காணாம போயிருது. ஒரு ரோடு போட்டா, மெட்டல் ரோடு போடுறாங்கன்னா குறைந்தது ஐந்து ஆண்டுகளாவது இருக்கணும். அதாவது மூணு ஆண்டு மூணு ஆண்டுகளாவது அது இருக்கணும், தரமானதாக இருக்கணும். ஆனால் மதுரையில் போடப்படுகிற சாலைகள் முழுவதுமே மூணு மாதம் நாலு மாதத்துக்கு கூட தாங்கலை. எல்லா சாலையிலுமே வந்து இன்னைக்கு குண்டும் குழியுமா இருக்கு. இது குழி இருக்கிறதுனால மழை பெய்கின்ற பொழுது அந்த மழையில அந்த தண்ணி தேங்கி இருக்கிறதுனால அந்த பள்ளம் தெரியாம சிலர் விழுந்து கைகாலை உடைத்துக் கொள்கிறார்கள். நம்ம ஊடக நண்பர் கூட இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள் மதுரையில், நம்ம பார்த்திருக்கோம். அவர் போய் அந்த மழை நிவாரணத்தை போய் பார்க்க போய் அந்த இதில் மாட்டிக்கிட்டார். இது மாதிரி இந்த தீர்க்கப்படாமே இந்த சாலைகள் இருக்கு ரொம்ப காலமாக. சரி, சாலை புதுசா போடுறாங்களே, அது தரமான ஒப்பந்தக்காரர்கள் யாருமே வர்றதில்லை.
இப்ப வந்து அதுல வந்து கமிஷன் வந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் கேட்பதாக சொல்லுகிறார்கள். அறுபது சதவீதத்தை வைத்து தான் மற்ற பணிகளை பார்க்க முடிகிறது என்று அதிகாரிகளே சொல்லப்படுறத கேள்விப்படுறோம். என்னங்க இப்படி சாலை போட்டிருக்கீங்க, இதுக்கு முன்னாலெல்லாம் இப்படி இருக்காதே, என்னங்க நான் இங்க காலத்துல காலங்காலமா இருக்கோம் அப்படின்னு கேட்டா அதுக்கு அவங்க சொல்றது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாததாக இருக்கிறது. அது மாநகராட்சி பகுதியில் போடப்படுற சாலைகள் முழுக்க முழுக்க தரமற்றதாக இருக்கிறது. இதை சர்க்கஸில் பயணம் பண்ற மாதிரி தான் மக்கள் அன்றாடம். ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் யூனிஃபார்மோட போட்டுட்டு போக முடியல, ஒன்று கீழே விழுந்துறாங்க, அவளை தாய் தந்தையர் இழந்த காய் காலை உடைச்சு இந்த மாதிரி இதாயிருது. இதை பல இடங்கள்லாம் சொல்லியிருக்கேன், நான் சட்டமன்றத்தில் கூட அதை சொன்னேன். ஆனால் அமைச்சர் அவர் தவறாக கருதி கொண்டு என்னை வந்து குற்றம் சாட்டுவதாக நினைத்து கொண்டு என் வீட்டு முன்னாலேயே இந்த உயர்மட்ட பாலம் ரெண்டு ஆண்டுகளாக நடக்குதுங்க செல்லூர்ல. என் வீட்டுக்கிட்ட நீங்க வாங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் வீட்டு முன்னால எவ்வளவு காலம் அதை நீடிக்கலாம்? நான் பல தடவை சொல்லிட்டேன், என்னை பார்க்க நிறைய பேர் வர்றாங்க மக்கள், அவங்களை எப்படிங்க பார்க்கறது? சரி போ, என்னுடைய தெருவில் பார்த்தீங்கன்னா இப்பதான் அந்த மெயின் பைப்பே இந்த நூறு முல்லைப்பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்தில் இப்பதான் வந்து அந்த பைப் லைனே கொடுத்தாங்க. அதுக்கு போ மூடிட்டு உடனே ஃபேவர் பிளாக் போட்டாங்க. அந்த ஃபேவர் பிளாக்குன்னு சாலை பார்த்தீங்கன்னா ஃபேவர் பிளாக்கு குண்டும் குழியுமா தான் இருக்கு. நீங்க என்ன எங்க வீட்டுக்கிட்ட வந்து பாருங்க, அது போட்ட உடனே இப்போ ஒரு மூணு மாதம் கூட இல்லைங்க, முழுமையா அது வந்து யாரும் நடக்க முடியாத அளவுக்கு அந்த ரோடுகள் ஃபேவர் பிளாக் சாலைகள் பதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாலம் இன்னும் வேலை அந்த ஒப்பந்தக்காரர் ஒழுங்காக பார்க்கவே இல்லை. இது முகமிக மோசமாக இருக்கு. எங்க ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே நானூற்றி அறுபது கோடி ரூபாயில வைகை இருவழி சாலைகள், வைகை ஆற்றின் இருவழி சாலைகள், விரைவு சாலைகள் விரகனூர்ல இருந்து நம்ம பெத்தானியாபுரம் வரைக்கும் இந்த சாலைகள் தான் இப்ப மதுரை மக்களுக்கு போக்குவரத்துக்கு பயன்படுறது. அந்த சாலைகள் மட்டும் இல்லாம இருந்தா மதுரை மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, போக்குவரத்தே சம்பித்து போயிருக்கும். ரெண்டு பால வேலைகளும் பாத்தீங்கன்னா ஆமை வேகத்திலே நடக்குது. இது பல முறை நான் சட்டமன்றத்தில் கூறியிருக்கிறேன்.
ரெண்டாவது, அந்த வைகை ஆற்று சாலைகளில் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு வேற அதிகமாக இருக்கு. தனியார் ஆக்கிரமிப்பு வேற பண்ணி வச்சிருக்காங்க, அதை நீக்கிறதுக்கு இல்லை. இன்னும் பார்த்தா பிரதானமாக குருவிக்காரன் சாலையிலிருந்து நம்ம அண்ணா நகர் மேப்பாலம் வரைக்கும் அங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த வைகை ஆற்றின் வடபகுதியில் அந்த சாலை அமைக்கப்படவே இல்லை. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இதையெல்லாம் வந்து குறை சொல்வதற்காக இல்லை, முதலமைச்சருக்கு இது தெரியணும், மதுரையில் என்ன நடக்குது என்பதை தெரியணுன்றக்காக நான் இதையெல்லாம் சொல்றேன். ஏன்னா கடந்த முறை முதலமைச்சர் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நடைபயணம் வந்தார், மதுரை மக்களை பார்க்கறதுக்கு வந்தார், சாலை வழியாக வந்தார். பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்தார். வர்ற பகுதியில் மட்டும் மதுரை மாநகரில் பார்த்தீங்கன்னா ஒட்டு ரோடு போட்டிருப்பாங்க, ரோடு போட்டிருப்பாங்க. ரோடுன்னா அந்த பள்ளம் அவர் நடந்து இறங்கிட்டாருன்னு வச்சுக்க, மக்களை பார்க்கறது பூரா பேரிக்காடு அமைச்சிருந்தாங்க. பேரிக்காடு அமைச்சிருந்தாலும் அந்த இறக்கத்தை பார்த்தா அந்த இது மட்டும் ரோடு போட்டிருப்பாங்க, மற்றதெல்லாம் பள்ளமாக இருக்கும். இந்த மாதிரி நிலைமை இருக்கிறத அவருக்கு காமிக்கல. பந்தலுடைய வாய்க்கால் உங்களுக்கு தெரியும், ஒன்றரை கிலோமீட்டர். அந்த வாய்க்காலை தூர்வாரணும் பல ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். எங்க காலத்தில் கொண்டு வந்த அதை மாற்று வழியை வந்து அன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேணுண்டே போராடி உண்ணாவிரதம் இருந்து தடுத்துட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வைகை அந்த எங்க சொல்லூர் பகுதியே வந்து மழையில நிரம்பிருச்சு. நானும் போய் பார்த்தேன், நம்ம அமைச்சரும் வந்திருந்தார், வணிக வரித்துறை அமைச்சரும் நேரடியாக சந்தித்தோம். இது தீர்வு கண்டுறோம் இதுக்கு. இந்த நான் சொன்னேன், நம்ம இந்த தண்ணி கடத்திற்கு மீனாம்பாள்புரத்திலிருந்து எம்எம் லாட்ஜ் வரைக்கும் இந்த மீனாம்பாள்புரம் வைகை ஆற்று நீரை கழிவு நீரை கலக்கிறதுக்கு நீங்க சைடு சுவர் அமைச்சா தான் இது முடியும், பாலங்களை உயர்த்தி கட்டணும் அப்படின்னு சொன்னோம். ஆனா அந்த பந்தலுடைய வாய்க்கால் ஒண்ணுமே செய்யவே இல்லை. அமைச்சரும் அதுக்கடுத்து தலையிடல, மேயரும் அதை போய் கண்டுகொள்ளல. அப்புறம் கடைசியில் என்னாச்சு உங்களுக்கு தெரியும், நம்ம முதலமைச்சர் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பந்தலுடைய வாய்க்காலை பார்க்கக்கூடாது என்பதற்காக திரைச்சீலை, அழகான திரைச்சீலை, நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் ரொம்ப விவரமானவங்க சங்கீதா, அவங்க ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரியே திமுகவுடைய மாவட்ட செயலாளரே இயங்கினாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா திரைச்சீலையை கட்டி ரெண்டு கிலோமீ ஒன்றரை கிலோமீட்டருக்கு திரைச்சீலை கட்டியிருந்தாங்க. நான் உடனே அதை பாட்டு, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே என்று சொல்லி ஒரு அந்த என்னுடைய தலைவருடைய மலைக்கள்ளன் பாட்டை போட்டு அதை என்னுடைய வலைதளத்தில் போட்டேன். பல பத்திரிகைகள், பல ஊடகங்கள், குறிப்பாக புதிய தலைமுறை, பல தந்தி தொலைக்காட்சி, பல்வேறு பாலிமர் போன்ற தொலைக்காட்சியை அதை எடுத்து போட்டாங்க. மாலையிலே முதலமைச்சருக்கு தெரிஞ்ச உடனே அது என்ன தெரிஞ்சதுன்னு தெரியல, அவர் செக்ரட்டரியே ஏதோ உடனடியாக அங்கே பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அருக திருமாவளவனுடைய போர்டை மறைச்சதுனால அங்கே ஒரு தகராறு பந்தலகுடியில் அந்த திரைச்சீலையை மறைச்சு போர்டை மறைச்சதுனால அவங்க பூரா விடுதலை சிறுத்தைகள் சண்டை போட்டு அப்புறம் அதை கலட்டினாங்க. அப்புறம் மொத்தமாக கலட்ட சொல்லிட்டாங்க. நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொன்னேன், நான் அன்னைக்கே பேசினேன், என்னங்க ஆட்சியாளர் மாவட்ட ஆட்சியாளர் இப்படி நீங்க மறைக்கலாமா? முதலமைச்சருடைய பார்வைக்கு தெரிஞ்சா தானே, அவரே நடைபயணம் வர்றாரு, மக்களுடைய கோரிக்கையை பார்க்க வர்றாரு, நீங்க ஏன் அதை மறைக்கிறீங்க அப்படின்னா, நான் மறைக்கல, யாரோ ஒருத்தன் செஞ்சுட்டான். அது எப்படிங்க யாரோ ஒருத்தர் செய்யறத மாநகராட்சி எப்படி வேடிக்கை பார்க்கும் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் சாயங்காலம் கலட்டிட்டாங்கன்னு வச்சுங்க. அதுக்கு பிறகுதான் அதுக்கு விடிவு காலம் கிடைச்சு. அப்பவே அவர் இறங்கி அந்த இடத்த பார்த்து அன்னைக்கு எண்பத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்குனார். இவ்வளவு காலம் இல்லை பணம் ஒதுக்கி இவ்வளவு நாள் அது ஒதுக்கப்பட்டு மாநகராட்சியும் கேட்கல, யாரும் கேட்கல, இங்க இருக்கிற அமைச்சர்களும் கேட்கல. கேட்காதனால இப்ப கடைசியில இப்ப தேர்தல் வர்றதுனால மழையும் பெய்து திரும்பவும் மழை தண்ணி அதிகமானதுனால திரும்ப அதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் இப்பதான் எண்பத்தாறு கோடிக்கு பூமி பூஜை போடப்பட்டு முதலமைச்சர் வரும்போது அதை யாரும் இதை எடுத்து சொல்லிடுவாங்க, குறிப்பா அதிமுகவில இருந்து ஏதாச்சும் பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி இப்பதான் பூமி பூஜை போட்டுருக்காங்க. அதே எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, நம்ம முதலமைச்சர் அதே மாதிரி சிட்டிக்குள்ள கூட்டிட்டு வந்தா மதுரை மக்கள் படுற துன்பங்கள் துயரங்கள் தெரியுமே. பைபாஸ்லேயே வந்து பைபாஸ்லேயே கூட்டிட்டு போனா அது மதுரை எப்படி இருக்குன்னு எப்படி தெரியும்? அதனால தெரியாது. அதனால இந்த பகுதிக்கு மதுரை மாநகருக்குள்ள கூட்டிட்டு வந்தா தான் முதலமைச்சர் வந்தா மதுரை மக்கள் படுற துன்பங்கள் அது தெரியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய விமான நிலையம் உங்களுக்கு தெரியும். விமான நிலையத்தை விரிவாக்கிற பணிக்கு நாங்கள் இட ஒதுக்கீடு எல்லாமே ஆர்ஜிதம்லாம் பண்ணணும். எங்கள் ஆட்சி முடிய த முடிய போகிற தருவாயில் நிலம் எடுக்கிற நேரத்தில் தேர்தல் அறிவித்து விட்டாங்க. அறிவித்ததன் அடிப்படையில் தான் அது கால அது ஒன்றும் செய்ய முடியாமல் போச்சு. ஆனால் நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அவர் வந்து அமைச்சரானோன்னு என்ன சொன்னாரு? நான் ரெண்டே வாரத்தில் இந்த நிலை இங்க எடுத்து விமானத்தை இந்த ஓடுபாதையை விரிவுபடுத்தி சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னார். இன்னும் ரெண்டு மாதம் ஆகலைன்னு நினைக்கிறேன். நமக்கு அடுத்து விமான நிலையம் தொடங்கப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையம் பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் பண்ணப்பட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு அந்த விமான நிலையம் இன்னைக்கு விமானங்கள்லாம் வெளிநாட்டு விமானங்கள்லாம் வர்ற அளவுக்கு இன்னைக்கு தரம் வாய்ந்ததாக இருக்கு. ஆனால் சென்னைக்கு அடுத்து முத முதலாக விமான நிலையம் தொடங்கப்பட்டது மதுரை தான். இந்த மதுரையில இதுவரைக்கும் எந்த விரிவாக்க பணியும் நடக்கலை. அதை இந்த அரசாங்கம் செய்யுன்னு சொன்னாங்க. அவர் மட்டும் இல்லை, அமைச்சர்களும் சொன்னாங்க. ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க, பவர்ஃபுல் அமைச்சர் இருக்காரு. அவர் நாள்தோறும் பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறார். என் தொகுதியில மேற்கு தொகுதியில தான் ரொம்ப கவனம், ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துறார். ரொம்ப ரொம்ப அக்கறை, ரொம்ப ரொம்ப அக்கறைனா அங்க மக்களை பார்க்கல. இப்ப கூட நான் பறவை ஊராட்சி பகுதி போயிட்டு தான் வர்றேன்.
அப்ப உங்க தொகுதியில அவ்வளவு வேலை இருக்கு, பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்ல.
அதை அதை பார்த்தா தான் நல்லதே. அதை பார்க்க மாட்டேன். ஒரு அமைச்சர் போனா மக்களுடைய குறைகளை கேட்கணும், அதை நிவர்த்தி பண்ணணும். நேற்று வேற சொக்கநா சொக்கநகர் சொக்கநாத நகருக்கு வந்திருக்காரு. வந்தவர் அங்க இருக்கிற சாக்கடை இதெல்லாம் சொன்ன உடனே கோவிச்சுக்கிட்டு அவர் பாட்டு போயிட்டாராம். வர்றவர் என்ன செய்யறாரு, அந்த குடியிருப்போர் நலசங்கத்தை மட்டும் பார்த்துட்டு போயிடுறாரு. மற்ற அவங்க கட்சிக்காரங்களை பார்க்கிறாரு. எனக்கு நான் பார்க்கறத வைக்கிறதெல்லாம் பத்தி ஒன்றும் குறை சொல்லலை வைக்கல. ஏங்க ஏன் ஒரு படத்துல சொல்லுவான், ஐயா நீங்க பார்க்கறது பார்க்கறீங்க, எங்களுடைய குறைகளையும் கொஞ்சம் கேட்டீங்கன்னா நல்லது தெரியுமே அப்படின்னு தான் மக்களுடைய குறைகளையும் அமைச்சர் கேட்டிருந்தாருன்னா அந்த பகுதி மக்களுடைய குறைகளை தெரியும் என்னன்றது. இதெல்லாம் நாங்க என்னுடைய காலத்தில் நான் பதினஞ்சு வருஷத்துல என்னால் முடிந்த அளவுக்கு என் காலத்தில் ரோடெல்லாம் போடப்பட்டது, அருமையாக இருந்தது. அழகான மதுரையாக மதுரை இருந்தது. எட்டாயிரம் கோடி மட்டும் எங்க மாண்பு முதலமைச்சரான எடப்பாடியார ஒதுக்கினார் அவர் நாலரை ஆண்டு காலத்தில். மதுரையில பல்வேறு வளர்ச்சி பணி, உங்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த சாலைகள் அமைத்தோம். உங்களுக்கு தெரியும், நான்கு மாசம் இது உலகத்தரம் வாய்ந்த சாலைகள். உங்களுக்கு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச திருமலை நாயக்கர் மகால் ரெண்டு கோடிக்கு அங்க உலகத்தரம் வாய்ந்த அங்க பூங்கா அமைத்தோம், பசுமை பூங்கா அமைத்தோம். புது மண்டபத்தை புதுப்பித்தோம், உங்களுக்கு தெரியும். நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நம்ம மகால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேவர் பிளாக் சாலை போட்டு பழைய அலங்கார விளக்குகள், பழைய காலத்து விளக்கு விளக்கு மாதிரி விளக்குகள் அமைத்து அது வரைக்கும் வைத்தோம். சுற்றுலா பயணிகள் வரும்போது தங்குவதற்கு பெரியார் பேருந்து நிலைய அருகாமையை ஓய்வறை அமைத்தோம். அதை இதுவரைக்கும் திறக்கல இவங்க.
அங்க இருக்கிற வணிக கட்டடத்தையும் திறக்கல. இதுவரைக்கும் மல்டி பிளாஸ் அங்க வந்து பெரிய காம்ப்ளெக்ஸுங்க. கார் அடுக்குமாடி நிப்பாட்டுறதுக்கும் கார் டூ வீலர் நிப்பாட்டுறதுக்கும் கார் அமைக்க அமைச்சிருந்தா அதை இது வரைக்கும் திறக்காம இருக்காங்க. பணி முடிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு. நம்ம மத்திய தொகுதியில தான் இது இருக்கு. பெரியார் பேருந்து நிலையத்துக்கு எப்படி பஸ்ஸுகள்லாம் வந்து செல்லும், மூவாயிரம் பேருந்து வந்து செல்லும் அப்படின்னு சொன்ன பிடிஆர் பழனிவேல் ராஜன் தான், தியாகராஜன் தான் அதை திறந்து வச்சார். இப்போ அருமையா இயங்குது. ஆனா அதே அந்த வணிக வளாகத்தையும் திறந்திருக்கலாம்ல, இது வரைக்கும் திறக்கல. நீங்களும் கேட்க மாட்டேன்றீங்க. அதே மாதிரி ஜான்சிராணி பார்க் அருகாமையில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்ற வெளிநாட்டு பக்தர்கள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தங்குவதற்கு அங்கே ஒரு அழகான விடுதி கட்டியிருந்தோம்.